Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் 79. அவர்கள் அத்தனை பேரும் சதங்கை அணிந்த கால் உயர்த்தி தொப்பென்று தரையில் அடித்தார்கள். ஜிலீர் என்று ஒரு சலங்கை ஒலி கேட்டது. தரையிலிருந்து தூசி பறந்தது. தரை உறுதியாக இல்லை என்று அந்த உதையில் தெரிந்தது. அருள்மொழி கவலையானான். ஏன் இத்தனை அவசரம்? எதற்காக இத்தனை குழப்பம்? இன்னும் தெளிவாக, அழகாக, கம்பீரமாக இந்த வீட்டை கட்டியிருக்கலாமே. வெகு நிச்சயமாய் இந்த பெண்களுக்கு இது கஷ்டத்தை கொடுக்கும். அவன் சிந்தித்த வண்ணம் பின்கட்டிற்கு போனான். பின் கட்டில் முள் திருத்தாத தோட்டம் இருந்தது. வேலிக்காகத்தான் செடிகள் நெருக்கமாக இருந்தன. காலை பொழுதுக்கு இங்குதான் வந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுவும் கவலை கொடுக்கிறது. என்ன, கையில் சொம்போடு இந்த பகுதிக்கு தான் போக வேண்டுமாம். எங்கள் ஊரில் அப்படி வழக்கமில்லை. கிழவி சொல்ல திகைத்து போனான். சிறிது கூட சரியில்லை. பெண்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மறைவிடத்தில் ஒதுங்கக்கூடிய சரியான இடம் இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? ஏன், இது யாருடைய வேலை? சோழ பெருந்தச்சன் தான் இதை செய்திருக்க வேண்டும். ஒருவேளை சோழ பெருந்தச்சனுக்கு தேவையான அவகாசம் கொடுக்கப்படவில்லையா? கவலையோடு வீட்டை விட்டு வெளியே நடந்தான். பின்னே ஒரு பெண் குரல் கேட்டது. நாளை காலை உங்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய மாளிகை ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் இடங்கள் ஒதுக்கப்படும். அதுவரை எந்த கவலையும் படாமல் இங்கே நடமாடிக்கொண்டிருங்கள். அந்த பெண் உரத்த குரலில் அருள்மொழி காதுபட கட்டளை போல் சொன்னாள். திரும்பி அருள்மொழி பார்க்க அங்குள்ள எல்லா பெண்களும் சிரித்தார்கள். இந்த பெண்கள் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எது குறித்து வேண்டுமானாலும் கேலி செய்யும் புத்தி உடையவர்கள் என்று அருண்மொழிக்கு புரிந்து போயிற்று. இந்த நடன பெண்களுக்கு அது வழக்கம். ஆனால் உள்ளுக்குள் வரும் 16,000 வீரர்களுக்கு எது வழக்கம் என்று தெரியவில்லை. இந்த வழக்கம் பிடிக்குமா என்று புரியவில்லை. அரச குடும்பத்து இளைஞன் என்று தெரிந்தும் அதிகாரம் உள்ளவன் என்பது புரிந்தும் இடையில் உடைவாளும் வேகமான குதிரையும் கூடவே ஒரு காவலாளும் இருப்பது தெரிந்தும் எந்த கவலையும் இல்லாமல் முகத்துக்கு நேரே கேலிகளை இறைக்கின்ற பெண்களை கவலையோடு வியப்போடு அருண்மொழி பார்த்தான்.
அவர்களுக்கு வசதிகள் செய்து தராததை மிக நுணுக்கமாக கேலி செய்வதைக் கண்டு லேசாய் வேதனைப்பட்டான். அந்த வேதனை மெல்லிய கோபமாக மாறியது. என்ன செய்கிறார்கள் இந்த சிற்பிகள்? கிட்டத்தட்ட 200 செப்பம் பேர் வந்துவிட்டார்கள் என்று தெரிந்தும் வெகு சிலருக்கே வீடு கட்டி கொடுத்தது, மற்றவை விரைவில் கட்டி கொடுக்கப்படும் என்று ஏன் சொல்கிறார்கள்? இந்த ஏற்பாட்டை முன்னால் செய்ய முடியாதா? இங்கே என்ன குழப்பம்? நிர்வாகத்தில் ஏன் தாமதம்? எல்லாமே நிதானமாக நேரம் தாழ்த்தி செய்வதில் சோழர்களுக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை. சோழ தேசத்தில் அன்பும் பொறுமையும் அடிப்படையாக இருக்கின்றன. சாளுக்கிய தேசம் போல கையிலே சவுக்கு வைத்துக்கொண்டு அதிகாரிகள் அலைந்தால் தொட்டதற்கெல்லாம் சுளீர் சுளீர் என்று வீசினால் வேலைகள் சுறுசுறுப்பாக நடக்கும். ஆனால் சோழ மன்னர்கள் யாருமே இந்த செய்கையை அனுமதிப்பதில்லை. நீ அவனை அடித்து விட்டாயா? வேலை தாமதம் என்றா அப்பொழுது உன்னை யார் அடிப்பது? எங்கே சவுக்கு, கொண்டு வா என்று உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பெரம்பால் அடித்த ஒரு அதிகாரியை மிரட்டினார். 100 பேர் எதிரே அந்த அதிகாரியை சவுக்கால் 2 முறை அடித்தார். வலிக்கிறது அல்லவா? அதே போல அவனுக்கும் வலிக்கும். அவனுடைய வேலை வாங்க உனக்கு தெரியவில்லை என்று தான் அதற்கு அர்த்தம். கட்டளையிட்டால் வேலை செய்யக்கூடிய நிலையில் நீ இல்லை என்பதுதான் இதற்கு பொருள். இங்கே வா என்று பிரம்பால் அடி வாங்கிய தொழிலாளியை அருகே அழைத்தார். அவன் நடுங்கியபடியே வந்தான். இவர் சொன்னபடிக்கு வேலை முடிக்காமல் தாமதமாக முடிக்க என்ன காரணம்? எனக்கு உண்டான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று நான் சொன்னபோது இவர் என்னை அலட்சியம் செய்துவிட்டு போய்விட்டார். இவர் அலட்சியம் எனக்கு கோபத்தை கொடுத்தது. எனக்கு என்ன வேண்டும் என்று புரியாமல் வேலை மட்டும் முடிய வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறாரே, இவருக்கு என் வேலையுடைய கடினத்தை உணர்த்த வேண்டும் என்று நினைத்தேன். நான் வேலையை தாமதப்படுத்தினேன். வேலை செய்யாமல் நின்றேன். எனக்கு உண்டான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் வெகு நிச்சயமாக இந்த வேலை முடிந்திருக்கும். அவன் பேச்சை உள்வாங்கிக் கொண்டு அடித்த அதிகாரி திரும்பி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பார்த்தார். இவருக்கு அடிப்படை வசதிகள் செய்து தருவது என் வேலை அல்ல.
அது வேறு நிர்வாகம். வேலையை விரைவாக முடிக்க சொல்லி எனக்கு கட்டளை இருந்தது. யார் கட்டளை? அமைச்சரின் கட்டளை. எந்த அமைச்சர்? அமைச்சர் ஒருவர் முன் வந்தார். நான் தான் கட்டளையிட்டேன் என்று சொன்னார். இதற்கு காரணம் நீங்கள்தான். அவனுக்கு அடிப்படையான தேவைகள் கொடுக்கக்கூடிய நிர்வாகியையும் அனுப்பவில்லை. அதட்டலுக்கு ஒரு ஆள் அனுப்பி வைத்தீர்கள். நீங்கள் அனுப்பி வைத்த ஆள் முழு மூடன். அவனுக்கு அடிக்கத்தான் தெரிகிறதே தவிர என்ன பிரச்சனை என்று அணுக தெரியவில்லை. இதற்கு காரணம் நீங்கள். எனவே அந்த அடி வாங்கிய தொழிலாளிக்கு உங்களால் இயன்ற அளவு பணமும் நெல்லும் கொடுத்து அவனிடம் மன்னிப்பு கேளுங்கள் என்று உரத்த குரலில் கட்டளையிட்டார். எல்லா அதிகாரிகளும் உறைந்து போய் நின்றிருந்தார்கள். அடிபட்டவன், வேண்டாம் மகாராஜா, அதெல்லாம் வேண்டாம் என்று சொன்னான். சும்மா இரு என்று அவனை அதட்டினார். இடுப்பிலிருந்து பணமுடிப்பு எடுத்து 5 பொற்காசுகள் எடுத்து மன்னனிடம் நீட்டினார். மன்னர் சரி என்று தலையசைத்தார். நேரே போய் அந்த பொற்காசுகளை அந்த அடிபட்ட தொழிலாளியிடம் கைப்பிடித்து இழுத்து அமைச்சர் திணித்தார். உன் வீடு தேடி 3 கலம் நெல் இன்று மாலைக்குள் வந்துவிடும். என் கட்டளையால் நகர்த்தப்பட்டு உன்னிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்ட அந்த அதிகாரியின் செயலுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று கை கூப்பினார். அந்த தொழிலாளி திகைப்போடு உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பார்த்து கொண்டிருந்தான். இந்த பிரச்சனை முடிந்துவிட்டது, அடுத்த பிரச்சனை என்று மன்னர் கேட்க, உன்னுடைய அடிப்படை தேவை என்ன என்று மந்திரி விசாரிக்க ஆரம்பித்தார். மாமன்னர் வேறு வேலைக்கு திசை திரும்பினார். எனவே இங்கு எந்த அதிகாரியும் யாரையும் விரட்டிவிட முடியாது. சோழ தேசம் பண்பாடு மிக்க தேசம் என்கிற பெயரில் சற்று மெத்தனமாகவும் அலட்டலாகவும் தேவையற்ற மிருதுத்தன்மையோடும் வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இது எவ்வளவு தூரம் நல்லது என்று தெரியவில்லை. அருண்மொழி சட்டென்று செம்பியன் வீணை ஆதிச்சனை நோக்கி திரும்பினான். நாளை காலைக்குள் இங்கு மிகப்பெரிய மாளிகை எழுப்பி இவர்களையெல்லாம் குடித்தனம் வைக்க இயலாது. இது மனிதத்தனத்தில் அடங்கியது அல்ல. உங்களை வரவழைப்பதற்கு முன்பு இங்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சிற்பிகள் ஓயாது வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்டடக் கலைஞர்கள் இடையறாது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய கூலி ஆட்கள் இங்கு இல்லை.
இத்தனை வீடுகள் கட்ட வேண்டுமென்றால் ஒரு வீட்டிற்கு 4 கூலியாட்களாவது வேண்டும். இந்த தாமதம் கூலியாட்களால் ஏற்பட்டிருக்கிறது. வெகு விரைவிலேயே திருவொற்றியூர் வீரர்கள் இங்கு வந்து விடுவார்கள். அவர்களால் வேலை மிக வேகமாக நடைபெறும். அதுவரை அனுசரித்து பொறுமையோடு அதிகம் பேசாமல் உங்கள் குறைகளை பெரிதாக்கி மற்றவரிடம் காட்டாமல் மிக அமைதியாக வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். சோழ தேசம் பல வெற்றிகளை கண்டிருக்கிறது. பல தேசங்களையும் மீறி படையெடுத்து வெற்றி கொடியை நாட்டியிருக்கிறது. ஆனால் சோழ தேசம் தன்னை ஜெயித்திருக்கிறதா என்பது பற்றி எனக்கு சந்தேகம் உண்டு. வெறும் அகங்காரம், அறிவீனம் வாழ்க்கையை அது கெடுத்துவிடும். நான் போரில் வல்லவன், மிக சிறந்த வீரன் என்பதாலேயே எந்நேரமும் வாளை உருவிக்கொண்டு அலைய முடியாது. நான் நடனத்தில் வல்லவன் என்பதாலேயே எந்த நேரமும் நடனம் பற்றியே பேசிக்கொண்டிருக்க முடியாது. நடனம் மட்டுமே ஒரு கலை என்று சொல்லிக்கொண்டு திரிய முடியாது. உழவர்களும் கருமார்களும் கட்டிடக் கலைஞர்களும் சிற்பித் தொழிலாளிகளும் தச்சர்களும் குயவர்களும் நமக்கு முக்கியம். நான் மட்டுமே முக்கியம் என்கிற திமிர் அதிகம் பேச வைத்துவிடும். பேச்சு புண்படுத்தும். புண்பட்ட நெஞ்சம் பழிவாங்கும். பழிவாங்கல் அடிதடி ரகளையில் முடியும். எனவே அது அமைதியின்மையை கொடுக்கும். அமைதியாய் வாழ பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். திடமாய் தீர்க்கமாய் அருள்மொழி சொல்ல சகலரும் கேட்டுக்கொண்டார்கள். வீணை அதிச்சன் பதறினான். சம்பந்தப்பட்ட பெண்ணை முறைத்து பார்த்தான். ஆனால் அவள் அதை பற்றி கவலைப்பட்டதாகவே இல்லை. வாயை பொத்திக்கொள்ளுங்களடி, இருக்க மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் கால்கள் தான் பேச வேண்டும், கண்கள் தான் பேச வேண்டும், ஜதி மட்டுமே பேச வேண்டும். மற்றவரெல்லாம் சோழ தேசத்தில் வாயை திறக்கக்கூடாது என்று அதே பெண் சொல்ல, ஒரு முதிர்ந்த பெண்மணி ஏய் என்று அவளை அதட்டினாள். அந்த பெண் ம் என்று ஒரு முறைப்பு முறைத்து உள்ளுக்குள் வேகமாக போனாள். அவளை தொடர்ந்து 4-5 பெண்கள் போனார்கள். அப்படி போன அந்த பெண்மணிக்கு மத்தியம வயது இருக்கும். நடனமாடி நடனமாடி உரமேறிய உடம்பு. ஆனால் முகத்தில் ஏனோ ஒரு கடுகடுப்பு இருந்தது. அந்த கடுகடுப்பு முகத்தில் குரூரமாக தெரிந்தது. அவள் அகங்காரி, திமிர் பிடித்தவள், ஆபாசமான சொற்களை பேச தயங்காதவள் என்கிற எண்ணம் உற்று பார்த்த எவருக்கும் வந்திருக்கும். வீணை அதிச்சன் சட்டென்று அருண்மொழி பட்டரின் புறங்கையை தொட்டான்.
ஐயன் சற்று மன்னித்து கொள்ள வேண்டும். அந்த பெண் சற்று அதிக பிரசங்கி. யாரால் யாரை சொல்வது? அவள் சூழ்நிலை அப்படி. இதுவரை அவளை 3 பேர் காதலித்து திருமணம் செய்து கொள்வதாய் உறுதி கொடுத்து விலகிவிட்டார்கள். அதனால் அவள் ஆண்கள் மீது வெறுப்புள்ளவளாகவும் கோபமுள்ளவளாகவும் இருக்கிறாள். அதனால் என்ன, பேச்சில் நிதானம் இழப்பதா? அருள்மொழி கவலையோடு கேட்டான். மற்ற பெண்கள் அவனை சமாதானம் செய்ய முன் வந்தார்கள். என்னுடைய கவலை அந்த பெண்ணை பற்றியோ உங்களை பற்றியோ அல்ல. போர்க்களத்திற்கு வெற்றி பெறுவோம் என்று வந்த சோழர் வீரர்களிடம் அடிபட்டு, பிறகு பிடிப்பட்டு, பிறகு கைதியாய் 2-3 வருடங்கள் இருந்து இப்பொழுது கூலி வேலைக்கு இவ்வளவு தொலைவில் இருந்து வரும் அந்த சாளுக்கிய வீரர்கள் பற்றி தான் கவலை. உங்கள் பேச்சுகளை அவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். பாய்ந்து ஒரு அடி அடித்தால் அவள் முகம் சிவந்து போகும். நல்ல ஒரு நடன கலைஞர் சோழ தேசத்தில் ரத்தம் சிந்த வேண்டியிருக்கும். இதனால் நமது பக்கத்து மக்கள் கோபம் உறுவார்கள். கைதிகளை தாக்க முயற்சிப்பார்கள். பிறகு கைதிகள் திட்டமிட்டு கலவரம் செய்வார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆரம்பித்த இந்த புனித பணி, மாபெரும் கோயில் கட்டுகிற பணி, உங்களால், உங்கள் பேச்சால், உங்கள் நடத்தையால் சிதைந்து போகும். இங்குள்ள நடன பெண்களுக்கு பொறுப்புகள் மிக மிக அதிகம் இருப்பதை தயவு செய்து நான் நினைவுபடுத்துகின்றேன். நான் யார் என்று தெரிந்து என்னிடமே எகத்தாளமாய் பேசுகின்ற பெண், எகத்தாளமான வார்த்தைகளை உதுக்கின்ற பெண் மற்றவர்களிடம் எப்படி பேசுவாள் என்று கற்பனை செய்து பார்க்கிறேன். இது உங்களுக்கு நல்லதல்ல, சோழ தேசத்திற்கும் நல்லதல்ல. அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குறைகள் நீங்கள் எனக்கு சொல்லாமலேயே புரிகின்றன. நான் ஏற்பாடு செய்கிறேன். அருள்மொழி பட்டன் குதிரை ஏறி மெல்ல வீடுகளை பார்த்து கொண்டே போனான். 79வது அத்தியாயம் முடிவுற்றது.